Brides are chill. R M K V Wedding Silks. அன்றும் என்றென்றும்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
இந்த தூக்கு தண்டனைக்கான அந்த ப்ராசஸ்.
எல்லா ஜெயிலையும் தூக்கு மேடை வந்து ஜெயிலுக்கு அந்த காம்பவுண்ட் வாலை ஒட்டின மாதிரியே இருக்கும். அது மெட்ராஸ் ஜெயிலில் இருந்த தூக்கு மேடையை பார்த்தீங்கன்னா வெளியே இருந்துச்சு. தூக்கு மேடை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் ரெண்டும் ஒரு இது மேலே உட்காந்துருக்கும். இந்த லிவரை எடுத்து இந்த இதை அழுத்துனீங்கன்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இந்த லிவர் வந்து இப்படி விரிஞ்சிரும். விரிஞ்சுன்னா தூக்குக்கு போகிறதுக்கு முந்தி ஒரு மூணு தடவையாவது அவனை ரோப் டெஸ்டிங்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரூல்லே இருக்குது. அதில் மூணு பேர் அங்கே வந்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒருத்தன் லிவர் இழுக்கிறவன், ஒருத்தன் கீழே காலில் கயிறு கட்டுறவன், ஒருத்தன் தூக்கு கயிறு மாட்டுறவன்.
ஓகே. முகத்த மூடுறதுக்கான காரணம் என்ன?
அந்த தூக்கு மேடையை அவன் பார்க்க வேணான்றது தான்
ஏன்னா அந்த சமயத்துல அவங்களுடைய மனநிலை விரக்தியினுடைய உச்சத்துல தான் இருக்கும் சார்.
இருக்கும்.
அப்போ பேசக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும்?
பேச மாட்டான் அதிகமாக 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 பேச மாட்டான்.
ஆ யார் கூடயுமே
மேடைக்கு கொண்டு போகிற அந்த நேரம் தான் அது வந்து ரொம்ப தூரத்தில் இருக்காது, அது ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும். அவ்வளோதான் டைம் இருக்கும். ஸோ அங்கே போய் நிற்பான். அவன் நின்ன உடனே இந்த மூணு பேரும் ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அங்க நின்னு பொறுமையா அப்படியெல்லாம் கிடையாது.
அங்கெல்லாம் வந்து ஒன்றும் வந்து இது பண்ணவே முடியாது.
ஓகே.
அவங்க அவன் வந்து அங்கே நின்று நிற்கிற நிமிஷம்தான் வித்தின் அ மினிட் வந்து தூக்கு.
ஆ. ஒரு பதினஞ்சு பேருக்கு தூக்கு தண்டனை நிறைவேத்திருக்கீங்க அப்படிங்கும்போது, அ உயிர் பிரியாம இருந்திருக்கு. அப்படியான வாய்ப்புகள்லாம் உண்டா சார்?
இல்லை இல்லை அதெல்லாம் ஃபுல் ப்ரூஃப். அது உங்களுக்கு இருக்கிறதுலே வந்து பெயின்லெஸ் கில்லிங் அதுதான்.
ம். ஏன் நம்ம இது ஹேங்கிங் அப்படின்றத வச்சிருக்கோம்? அது எப்படி பெயின்லெஸ் ஆகும்?
அந்த காலத்தில் உங்களுக்கு வந்து பிரிட்டிஷர்ஸ் வந்து பெயின்லெஸ் கில்லிங்காக இருக்கணுன்றதுனால இதை வந்து அவன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணான். அவன் சாகிற நேரத்தில் கூட அவன் வந்து வலிக்கக்கூடாது அப்படின்றது தான் அது. கேட்டிங்கன்னா அந்த அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கணும் அந்த தூக்கு போடுறது.
இன்னைக்கு வந்து அரிதிலும் அரிதான விஷயத்துக்கு தான் தூக்கு அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த தூக்கு தண்டனை தான் தீர்வு, இல்ல ஆயுள் சிறை அப்படின்றது இது எது சரியான தண்டனையா நீங்க பார்க்குறீங்க?
தூக்குன்னா அதோட முடிஞ்சு போயிடுது. ஆயுள்னா மறுபடியும் திருப்பி அவன் காலமெல்லாம் அவன் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அது அதுதான் ஒரு ஒரிஜினலான தண்டனை. இது வந்து தண்டனைன்னு சொல்லிட முடியாது. பட் வேணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா
சார், இப்ப சிறை குறித்து அ பொதுவான பார்வையில நிறைய கேள்விகள் அப்படின்றது உண்டு சார். அ சிறை எப்படி இருக்கும்? அதுல இருக்கக்கூடிய செல்ஸ் அப்படின்றது, அ அதுல சலுகைகள் உண்டா இப்படி? அந்த விதத்துல சார் முதல்ல அ இந்த தூக்கு தண்டனைக்கான அந்த ப்ராசஸ் அதிலிருந்து கூட நம்ம ஆரம்பிக்கலாம் சார். ஏன்னா ஜெயிலுக்குள்ள நடக்கிறது அப்படிங்கும்போது, அந்த தூக்கு மேடை, அந்த அமைவிடம் எப்படி இருக்கும்? எல்லாராலயும் ஆக்சஸ் பண்ற இடமா இருக்குமா? எப்படி இருக்கும்? அந்த ப்ராசஸ் குறித்து சொல்லுங்க.
எல்லா ஜெயிலையும் தூக்கு மேடை வந்து ஜெயிலுக்கு ஒட்டின அந்த அந்த காம்பவுண்ட் வாலை ஒட்டின மாதிரியே இருக்கும். அது ஜெயிலினுடைய கா இன்னர் சர்க்கிள், வெளியே அவுட்டர் சர்க்கிள் சொல்லல, அந்த இன்னர் சர்க்கிளினுடைய தொட்டு அதுக்குள்ளே, அதாவது ஜெயிலுக்குள்ளே இருந்து பிரிஸ்னர் வந்து அதுக்குள்ளே வர்ற மாதிரியும், சப்போஸ் அவனை வந்து தூக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அவனை வெளியே தூக்கிட்டு வெளியே கொண்டு போகிற மாதிரியும் ஒரு ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் தூக்கு மேடை. மெட்ராஸ் ஜெயிலில் இருந்த தூக்கு மேடையை பார்த்திங்கன்னா வெளியே இருந்துச்சு.
சேலத்தில் இப்போ இந்த ஆட்டோ சங்கர் தூக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜெயில் ஆஃபீஸ் உள்ளே வந்து வழியாக வந்து அந்த ஜெயில் ஆஃபீஸினுடைய பேக் சைடு கேட் திறந்தோம்னு கேட்டிங்கன்னா தூக்கு மேடை. தூக்கு மேடை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பிளாட்ஃபார்ம். அந்த ரெண்டு பிளாட்ஃபார்மும் இணைக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு அந்த பிளாட்ஃபார்ம் ரெண்டும் ஒரு இது மேலே உட்காண்ட்ருக்கும், ஒரு லிவர் மேலே உட்காண்ட்ருக்கும். இந்த லிவருக்கு மேலே பிரேக் மாதிரி ஒரு லிவர் இங்கே இருக்கும். அந்த நம்ம அந்த தூக்கு மேடைக்கு வெளியே வெளியே நிற்கும் அந்த லிவர். இந்த லிவரை எடுத்து இந்த இதை அழுத்துனீங்கன்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இந்த லிவர் வந்து இப்படி விரிஞ்சிரும். விரிஞ்சுன்னா அந்த ரெண்டு இதுவும் உள்ளே போயிடும், உள்ளே தொங்கிடுவான் அவங்க.
ம்.
அது வந்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து தூக்குகள் நடக்காதனால வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக அப்படியே தூக்கு மேடை அப்படியே இருக்கிறனால உங்களுக்கு இந்த மாதிரி தூக்கு மேடை போடும்போது தூக்கு போடுறதுக்கு வந்து கொஞ்ச நாள் ஒரு ஒரு ஒன் வீக் முந்தி இல்லை ஒரு பதினஞ்சு நாளைக்கு முந்தி நாங்கள் அந்த இடத்த முழுசையும் அதெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி அந்த லிவருக்கெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் க்ரீஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அந்த தூக்கு கயிறு ஒன்று இருக்கும்.
ம்.
அது அது வந்து மணிலா ரோப்புன்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் ரோப் வரும், தூக்கு கயிறுக்காகவே கொண்டு வரது ரோப் அது.
ம்.
அந்த ரோப்பை வந்து அது ஏற்கனவே ரொம்ப நாள் வச்சுருந்ததுனால அது வந்து உங்களுக்கு சில நேரங்களில் வந்து பட்டு போயிருக்கும் கூட, அந்த அந்த கயிறுகள் கூட ரொம்ப நெஞ்சு போயிருக்கும் அது.
ம்.
ஸோ அதெல்லாம் டெஸ்ட் பண்ணுன்றதுனால நாங்கள் அதெல்லாம் எடுத்து அதை தூக்க அந்த தூக்கு மரத்தில் மாட்டி அது இந்த தூக்கு போடுறவனுடைய வெயிட் மாதிரி ஒரு ஒன்றரை ஒன்றரை மடங்கு வெயிட்டை சேர்த்து மணல் கட்டி அதை தூக்கு போட்டு பார்ப்போம். அதை நாங்கள் அந்த ஆமாம் ஆமாம் ட்ரையல் பார்ப்போம்.
ஓ! டம்மி வச்சு ட்ரையல் பார்ப்போம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கயிறு வந்து தாங்குதா, எப்படி இருக்குது, லிவர் கிவர்லாம் சரியாக இருக்குதா, அதை அவன் அடித்த உடனே அது வந்து விலகுதா, இல்லைன்னு கேட்டால் அங்கே ஏதாவது லாக் இருக்குதா, இதெல்லாம் சப்போஸ் கிரீஸ் இல்லைன்னு கேட்டிங்கன்னா கூட அப்படி நின்றும், ஸ்டக் ஆகிடும் உங்களுக்கு.
ம்.
ஸோ அது மாதிரிலாம் அந்த ரசம் பாசம் நடக்கக்கூடாதுன்ற மாதிரி பாதியில் நின்றக்கூடாதுன்றனால வந்து எல்லாத்தையுமே வந்து பக்கா ஒரு மூணு தடவை நான் வந்து தூக்குக்கு போடுறதுக்கு முந்தி ஒரு மூணு தடவையாவது அவனை ரோப் டெஸ்டிங்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரூல்லே இருக்குது அதில். அதை நாங்கள் சர்டிஃபை பண்ணோம்.
ஓகே.
போய் இந்த ஜெயில் சூப்பரண்ட் போய் பார்த்து தூக்கு மேடையை போய் பார்த்து அந்த தூக்கு மேடையில் இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குன்னு சொல்லி he has to certify.
ஆ. ம். ம்.
தூக்கு போடுறதுக்கு அந்த மூணு தடவை அதை போய் வந்து போடுறதுக்குள்ளே எவ்ரி டூ டேஸ் போய் இதை செக் பண்ணி அது ஒரு சர்டிஃபைட் பண்ணணும். அதை
இந்த ஒவ்வொரு தடவையும் டம்மி வச்சு ட்ரையல் பார்ப்பீங்க.
ஆமாம், டம்மி வச்சு ட்ரை பண்ண ட்ரையல் பண்ணுவோம்.
என்ன எடை உண்டோ அதுக்கு ஒத்த மண்ண நிரப்பி ஓகே.
ஒன்று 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 ஆமாம், நிரப்பி காலில் கட்டி போட்டு பார்ப்போம். அது
இந்த ஒவ்வொரு முறையும் புது கயிறு அப்படின்ற கான்செப்ட் எல்லாம் கிடையாது.
அந்த எந்த கயிறு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த கயிறு தான். சப்போஸ் அந்த கயிறு சில நேரத்தில் நெஞ்சு போயிருந்தா அந்த கயிறை மாற்றிடுவோம், அவ்வளோதான்.
ம்.
எப்போவுமே ஒரு நாலஞ்சு கயிறு நாங்கள் வந்து ரெடியாக தான் வச்சுருப்போம். அதை முன்னாலேயே வாங்கி ஸ்டாக்கில் வச்சுருப்போம்.
ம்.
இந்த கயிறை டெஸ்ட் பண்ணது பேரே ரோப் டெஸ்டிங் தான் பேர்.
ஆ.
ஸோ அது வந்து அவர் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அந்த ரோப்பில் ஒரு ஒரு ஸ்லிப் ஒன்று கட்டி வச்சுருப்போம்.
ம்.
அதில் வந்து ரோப் டெஸ்டட் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பன் கையெழுத்து போட்டு போயிருப்பார்.
ம்.
சப்போஸ் யாராவது பார்க்குறதா இருந்தால் கூட அது வந்து நாங்கள் ப்ராப்பராக பண்ணியிருக்கோன்றதுக்காக.
ம்.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிசன் மேனுவலில் step by step by step அதில் வந்து கொடுத்துருக்கான், என்ன மாதிரி நீங்கள் தூக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
எங்கே வந்து அது கயிறு நிற்கணும், எங்கே அந்த ரிங் வந்து போய் நிற்கணும், எவ்வளோ நேரம் அங்கே நிற்கணும், யார் அது கயிறு கட்டுறது.
ம். ம்.
இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காலில் வந்து ஒரு கயிறு கட்டுவாங்க.
ம்.
இந்த காலை வந்து அவன் வச்சுட்டு எதுவும் பேலன்ஸ் கிலன்ஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக ஒரு எயிட் not போட்டு காலில் ஒரு கட்டு கட்டுவாங்க.
ஓகே.
அதே மாதிரி பின்னாலேயும் வந்து அவன் எதாவது பிடிச்சிடக்கூடாது, கயிறு கயிறு மேலே பிடிச்சிடக்கூடாதுன்றனால பின்னால் அந்த ரெண்டு சோல்டர்லையும் வச்சு ஒரு பெல்ட் போட்டிருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அந்த கையும் எதுவும் அவன் ஒன்றும் நகர்த்த நகர்த்த முடியாது அவனால்.
ம். ம்.
ஸோ அது மாதிரி எல்லாமே வந்து டைட் பண்ணி அதை வந்து ஏற்கனவே செக் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க.
ம்.
அந்த ரோப் டெஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த பெல்ட்டெல்லாம் கூட செக் பண்ணுவாங்க.
ம்.
செக் பண்ணி இந்த கயிறு ஏற்கனவே கட்டுற கயிறு அது போட்டு போட்டு வந்து போட்டு பார்ப்பான் அவன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஃபியூ செகண்ட்ஸில் அது கட்டணும். அது அதை அவன் வந்து ஒரு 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 பத்து தடவை ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வந்து வந்த உடனே அவன் தூக்கு மேடை ஏறி வந்து நின்ன உடனேயே இந்த ஃபஸ்ட்டு அவன் செய்கிறவன் வந்து அவன் ஒருத்தன் மேலே கயிறு போடுவான், ஒருத்தன் இந்த காலில் கட்டிடுவான்.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ளே இது ரெண்டும் முடிஞ்சிடும். இது
ம்.
அடுத்த ஒரு பதினஞ்சு செகண்ட்ஸில் வந்து அவன் கயிறு மாட்டி சரியாக இருக்குன்னு சொல்லி அந்த கயிறு மாட்டினவன் சொன்னால் உடனே சூப்பர் பண்ணா அவன் ஒரு ஒரு சிக்னல் கொடுத்தாருன்னா அவன் ஒருத்தன் லிவர் இழுத்திடுவான்.
ம். ம்.
மூணு பேர் அங்கே வந்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஒருத்தன் லிவர் இழுக்கிறவன், ஒருத்தன் கீழே காலில் கயிறு கட்டுறவன், ஒருத்தன் தூக்கு கயிறு மாட்டுறவன்.
ஓகே. ஆ. ம்.
ஸோ மூணு பேர் அங்கே இருப்பாங்க.
ம். இது இது வந்து இந்த ப்ராசஸ். அந்த முகத்த மூடுறதுக்கான காரணம் என்ன சார்?
அந்த தூக்கு மேடையை அவன் பார்க்க வேணான்றது தான். என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்கன்றது அவனுக்கு தெரிய வேணாம், எப்போ அவன் சாக போகிறான்றது அந்த அந்த நிமிஷம் வரைக்கும் அவனுக்கு தெரிய வேணான்றனால தான்.
ம். இது தாண்டி அதுக்கான ப்ராசஸ் அப்படின்றது உண்டா சார்? இந்த உடல்ல எடை செக் பண்றது, ஹெல்த் செக் பண்றது.
அது எல்லாமே அந்த ஒன் வீக்கில் நடந்துடும் எல்லாமே.
ஆ. ஓகே.
அது
அப்படி என்னென்ன பாராமீட்டர்ஸ் உண்டு சார்?
இல்லை அவனை வந்து உங்களுக்கு வந்து டெய்லி டாக்டர்ஸ் செக் பண்ணணும். அவனை காலைல வந்து அவனை பார்த்துட்டு அவன் சரியான உடல்நிலையில் இருக்கானா.
ம். எப்ப ஒரு வார காலமா?
ஆமாம், அந்த தூக்கு கன்ஃபார்ம் ஆன உடனே டாக்டர் டெய்லியும் செக் பண்ணுவாங்க.
ஆ.
என்ன செக் பண்ணுவாங்க, அவனை வந்து ஃபிசிக் ஃபிசிக்கல் மட்டும் செக் பண்ண மாட்டாங்க, மென்டலி அவன் ஆல்ரைட்டானு பார்ப்பாங்க.
ம். ம். ஓ!
ரொம்ப முக்கியமானது அது.
ம்.
ஏன்னா அவன் மென்டலி ஆல்ரைட்டாக இருந்தால் தான் அவனை தூக்கில் போடணும், அதுதான் சட்டம்.
ம். ஓ.
சப்போஸ் மென்டலி ஆல்ரைட் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவன் அவன் பைத்தியக்காரனை கொண்டு தூக்கில் போட முடியுமா?
ம். அப்படி யாருக்காவது சர்டிஃபை பண்ணியிருக்காங்களா சார்?
இல்லை, அப்படி அந்த நேர்வுகள் வந்தது கிடையாது.
ஆ.
பட் போடக்கூடாது, ப்ரெசன்ட் மேனுவல் அது இருக்குது. அவன் மென்
ஒரு பயத்துல புத்தி பேதலிச்சிருச்சுன்னா, அவங்கள தூக்குல போடக்கூடாது.
ஆமாம், அது சர்டிஃபிகேட் பண்ணணும்ல. உங்களுக்கு சைக்காட்டிஸ்ட்லாம் டெஸ்ட் பண்ணி அவன் வந்து இதாகிட்டான்னு சொன்னால் அவன் தூக்கில் மாட்ட மாட்டாங்க. அவன் எப்போ வந்து நல்லா ஆகிறானோ அது வரைக்கும் அவன் தூக்கில் மாட்ட மாட்ட முடியாது.
ஓகே. ம்.
அதே மாதிரி வந்து சப்போஸ் லேடிஸ் தூக்கில் மாட்டணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க கர்ப்பமாக இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க தூக்கில் மாட்ட முடியாது.
ம்.
அதெல்லாம் கண்டிஷன். அதெல்லாம்
ஆனா பொதுவாவே இப்ப தூக்கு உறுதியாயிருச்சு. இன்னும் ஒரு வாரத்துல தூக்குல போடுவாங்கன்னா, அவங்களுடைய உடல் எடை குறையும் அப்படின்றாங்கல்ல. அது உண்மையா? அ.
இப்படியெல்லாம் ஒரு வாரத்தில் என்ன குறைஞ்சிட போகுது உங்களுக்கு? ஒரு அரை கிலோ ஒரு
இல்ல ஒரு ஒரு சோர்வுல சாப்பிடாம ஆனா சாப்பிடாம இருக்க முடியாது.
எப்படி வேணா இருக்கட்டும், மேலே ஒரு கிலோ ரெண்டு கிலோ குறைஞ்சாலும் தூக்கில் போடாமல் விட்டுற போகிறாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. எடை போடுவாங்க டெய்லி. குறைஞ்சுன்னு கேட்டிங்கன்னா எடை குறைஞ்சிருக்குது, கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கன்னா அவன் சாப்பிட மாட்டான்ல.
ம்.
அவன் நீங்கள் என்ன கொடுத்தாலும் அவன் சாப்பிட மாட்டான்ல, அந்த மனநிலையில் தானே இருப்பான் அவன்.
ம்.
ஒரு நல்ல உணவுகள் சாப்பிட்ணுன்ற மனநிலையெல்லாம் அவனுக்கு போயிடும். அது இந்த டேட் ஃபிக்ஸ் ஆகி வந்தால் அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த எண்ணங்கள்லாம் இருக்காது.
ம். ம்.
எதையோ ஒன்று சாப்பிட்டு அந்த நாட்களை கழிச்சிக்கிட்டு இருப்பான், அவ்வளோதான்.
ஆனா அந்த சமயத்துல அவங்களுடைய மனநிலை விரக்தியினுடைய உச்சத்துல தான் இருக்கும் சார்.
இருக்கும்.
அப்போ பேசக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும்?
பேச மாட்டான் அதிகமாக, அதிகமாக அதிகமாக பேச மாட்டான்.
ஆ. யார் கூடயுமே
சும்மா அப்படி நடந்துக்கிட்டே இருப்பான். இல்லைன்னா ஏதாவது உட்காந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ஆ. ம்.
சிலர் இது வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டே உட்காந்துருப்பானுங்க.
ம்.
சிலர் வந்து உங்களுக்கு வந்து சும்மா நடந்துக்கிட்டே இருப்பான். வந்து மே மேக் ஹிம் டயர்டு, அவ்வளோதான்.
ஓகே.
போய் நடந்துக்கிட்டே இருப்பான், அந்த ரூம்குள்ளே நடந்துக்கிட்டே இருப்பான் அவன்.
ம்.
அது மாதிரி இருப்பான். பேசும்போது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் தான் இருப்பான். அதனால் வந்து யாரும் வந்து அவங்ககிட்ட வந்து எதுவும் கொஞ்சம் ஹார்டாலாம் பேச மாட்டாங்க, ஹார்ஷாக பேச மாட்டாங்க.
ம். ஸோ இப்போ இந்த ஹேங் பண்ற டைம்ல என்ன ப்ரொசீஜர்ஸ் உண்டு சார்? இப்போ மூணு பேர் இருப்பாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் முடியுது அப்படின்னா, இந்த அரை மணி நேரம் அப்படின்றது எல்லாருக்குமே இப் ஓகே.
டைமெல்லாம் கிடையாது அதில். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு அவனை வந்து ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் கூட்டிகிட்டு வரோன்னு வச்சுங்களேன்.
ம்.
நேராக அந்த ஜெயில் சூப்பரண்ட் வந்து அவங்ககிட்ட வந்து என்னன்னு ஒரு வாசிப்பார். அது என்னென்ன கோர்ட்டில் என்னென்ன தண்டனை கொடுத்தாங்க, எப்படி இப்போ நம்ம தூக்கு மேடை வண்டி எக்ஸிக்யூட் பண்ணணும் ஆஸ் பர் வாரண்ட்டு.
ம்.
நாங்கள் இப்போ இன்னும் தூக்கில் போட போகிறோம், உனக்கு ஏதாவது சொல்ல வேண்டியதுன்னா சொல்லலாம், ஒன் ஆர் டூ திங்ஸ் ஏதாவது சொல்லலாம் சொல்லலாம் அதை நோட் பண்ணிக்குவாங்க அங்கே இருக்கவங்க. அதுக்கப்புறம் உடனே மேடைக்கு கொண்டு போகிற அந்த நேரம்தான் அது வந்து ரொம்ப தூரத்தில் இருக்காது, அது ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும்.
ம்.
ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் அவன் வந்து he will reach the gallows, அவ்வளோதான் டைம் இருக்கும்.
ம்.
ஸோ அங்கே போய் நிற்பான். அவன் நின்ன உடனே இந்த மூணு பேரும் ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உடனே ஒருத்தவனை திருப்புவான், ஒருத்தன் கயித்தை போடுவான், ஒருத்தன் காலில் ஒருத்தன் கட்டுவான்.
ஓகே. அங்க நின்னு பொறுமையா அப்படியெல்லாம் கிடையாது.
அங்கெல்லாம் வந்து ஒன்றும் வந்து இது பண்ணவே முடியாது.
ஓகே.
அவங்க அவன் வந்து அங்கே நின்று நிற்கிற நிமிஷம்தான், வித்தின் அ மினிட் வந்து தூக்கில் போட்டுருவான், அவ்வளோதான்.
ஆ. ம். ஓகே.
அது அஞ்சே காலாக இருக்கலாம், அஞ்சரையாக இருக்கலாம், அஞ்சே முக்காலாக இருக்கலாம்.
ஓகே.
பட் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து அவன் வரானோ அந்த அந்த ஸ்பீடில் அது பண்ணிவிடுவோம் நாங்கள்.
ஸோ அந்த டைம் ஃபிக்ஸ் பண்றது நீங்க தான். எந்நேரத்துக்கு தூக்குல போடணும் அப்படின்றது எல்லாம்.
ஆமாம் ஆமாம், அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே எப்போ வேணால் போட்டுக்கலாம். எனக்கு என்ன சில நேரத்தில் ரெண்டு மூணு நாள் தூக்கு இருக்கும் அந்த காலத்துலலாம் ஒரு நாளைக்கு.
ஓகே. ஓ! பேக் டூ பேக் இருக்குமா?
ஆமாம், அப்போ நாங்கள் ஒரு நாலரை மணிக்கு அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
ஒவ்வொருத்தனுக்கும் அரை அரை மணி நேரம் தேவைப்படுது இல்லைங்களா? அப்போ ப்ராசஸ் கொஞ்சம் நே ஏழியராக ஆரம்பிச்சிருவோம்.
ம். ஸோ இப்போ இந்த உயிர் பிரியிற நேரம் குறிக்கிறது அதெல்லாமே நோட் பண்ண அது அந்த ப்ராசஸ் உண்டா சார்?
இல்லை, அது வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் தான்.
ஆ.
டாக்டர் வந்து இவன் செத்து போயிட்டான்னு சர்டிஃபிகேட் பண்ணணும், அவ்வளோதான்.
ம்.
அந்த ஒரு சர்டிஃபிகேட் அவர் கொடுக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
அப்புறம் அந்த வாரண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ணி நாங்கள் அந்த கோர்ட்டுக்கு எக்ஸிக்யூட்டட்னு வாரண்ட் அனுப்பிச்சிருவோம் நாங்கள்.
இப்போ ஒரு பதினஞ்சு பேருக்கு தூக்கு தண்டனை நிறைவேத்திருக்கீங்க அப்படிங்கும்போது, அ உயிர் பிரியாம இருந்திருக்கு. அப்படியான வாய்ப்புகள்லாம் உண்டா சார்?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஃபுல் ப்ரூஃப். அது உங்களுக்கு இருக்கிறதுலே வந்து பெயின்லெஸ் கில்லிங் அதுதான்.
ம். ம்.
அவ்வளோ சீக்கிரம் ஒரு வித்தின் அ மினிட்குள்ளே உயிர் போயிடும் அது.
ஆனா அங்க வந்து நிக்கக்கூடிய மனநிலையில நெறைய ஆக்டிவிட்டீஸ் உண்டுல்ல சார்? நீங்க சொன்ன மாரி அது கத்துவாங்க, அ Galatta பண்ணுவாங்க.
சில பேர் சில பேர் இருப்பாங்க அந்த மாதிரி.
ஆ.
அதுக்கெல்லாம் நாங்கள் ப்ரிப்பேர்டாக தான் இருப்போம். நாங்கள் வந்தால் தூக்கி பிடிச்சி நிறுத்தி மாட்டிவிடுவோம், அவ்வளோதான்.
ஆ. இந்த பதினஞ்சு பேர்ல நீங்க பார்த்ததுல இது சொல்லப்பட வேண்டியது அப்படின்ற மாரி ஏதாவது உண்டா?
இல்லை, இப்போ அந்த ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருவண்ணாமலையில் ஒரு பையன் அவன் தூக்கு போடும்போது அவன் வந்து ரொம்ப வந்து வராமல் கொஞ்சம் வந்து கொஞ்சம் அடம் பிடிச்சான், அவ்வளோதான்.
ம்.
இல்லை சில க முருகா முருகா முருகான்னு கத்திக்கிட்டே வந்தான்.
ம்.
ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணான். அந்த அந்த கொஞ்சம் வந்து அவன் வந்து ரொம்ப வந்து பயந்துக்கிட்டே வந்தான் அவன். மற்றபடி என்னமோ நாங்கள் போகிறது பார்த்தோம், ஒரு அவ்வளோ ஒன்றும் பெருசாக ஒன்றும் யாரும் ஒரு ஒரு அதை வந்து எமோஷ்னலாக ஒன்றும் ஃபீல் பண்ண, அவன் ஏற்கனவே டெட் அவன். அதனால் வெறும் பாடி தான் கொண்டு வந்து மாட்டுறோம் நாங்கள். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அவன் எல்லாமே இழந்திருப்பான் அவன், கிட்டத்தட்ட அந்த சென்ஸ் இழந்திருப்பான் அவன்.
ம்.
நிறைய நேரங்களில் அவனை வந்து நாங்கள் கை கோத்து கூட்டிகிட்டு தான் வருவோம். அப்படி நடந்து கூட வரமாட்டான்.
ஒரு நடைப்பயணமா தான் அந்த இடத்துக்கு வந்து சேருவாங்க.
ஆமாம், நடைப்பணமாக தான் அவன் சேருவான் அவன். அதனால் அந்த டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் வந்து அவனுடைய அவனுடைய ட்ராவலிங் டிஸ்டன்ஸு, அந்த மென்டல் அகனி இருக்கக்கூடாதுன்றனாலே அந்த ட்ராவலிங் டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே. ம்.
தூக்கு மேடைக்கும் அவன் இருக்கிற அந்த செல்லுக்கும் ரொம்ப தூரம் நடந்து கூட்டிகிட்டு வர்ற மாதிரிலாம் இருக்காது.
ம். ஆனா அங்க வந்து பிரேவா இருந்தாங்க யாராவது அப்படின்ற மாரி எல்லாம் உண்டா?
அதான் இந்த ஆட்டோ சங்கர் சொன்னேன், பிரேவாக தான் இருந்தான்.
ஆ எந்த சலனமும் இல்லாம.
ஆமாம், அவன் சலனமே இல்லாமல் இருந்தான்.
ஓகே.
ஏன்னா அவன் அதுக்கு ப்ரிப்பேர்ட் ஆகிட்டான் அவன்.
எஸ். சார், இப்ப இந்த மரண தண்டனை அப்படின்னு நம்ம பேசும்போது சார், இந்த ஹேங்கிங் அப்படின்றது தான் பெயின்லெஸ் அப்படின்றது நீங்க சொன்னீங்க. ஆ அது இப்போ வெளிநாடுகள் மற்ற நாடுகள்ல கம்பேர் பண்ணும்போது மற்ற மற்ற விதத்திலயெல்லாம் இந்த தண்டனை நிறைவேற்றப்படுறது உண்டு. ஏன் நம்ம இது ஹேங்கிங் அப்படின்றத வச்சிருக்கோம்? அது எப்படி பெயின்லெஸ் ஆகும் சார்?
அந்த காலத்தில் உங்களுக்கு வந்து பிரிட்டிஷர்ஸ் வந்து பெயின்லெஸ் கில்லிங்காக இருக்கணுன்றதுனால இதை வந்து அவன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணான். இந்த கேஸ் சேம்பர்லாம் வந்து நம்மக்கிட்ட கிடையாது. கேஸ் சேம்பர் உங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் தான் அது இருக்குது உங்களுக்கு. பட் இங்கே அது கிடையாது அது உங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுதான் பெயின்லெஸ் கில்லிங். அவன் சாகிற நேரத்தில் கூட அவன் வந்து வலிக்கக்கூடாது அப்படின்றது தான் அது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கணும் அந்த தூக்கு போடுறது.
ம்.
அதனால தான் உங்களுக்கு என்ன உங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி திங் அவனே உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பான். அதில் மேனுவலில் வந்து இந்த கயிறு இப்படி இருக்கணும், இது வந்து இந்த ரிங் இந்த இடத்துல இருக்கணும், எவ்வளோ நேரம் வந்து தொங்கணும், அந்த டாக்டர் எப்போ பார்க்கணும், எல்லாமே அவன் வந்து வரிசையாக ப்ரொசீஜர் சொல்லியிருந்திருப்பான் சொல்லியிருப்பாங்க.
ம்.
அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் நாங்கள் போயிடுவோம், அவ்வளோதான்.
இது பெயின்லெஸ் அப்படின்றனால தான் நம்ம இத இந்த ஒரு தண்டனை வச்சிருக்கோம்.
ஆமாம், இதை ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
இப்ப மற்ற நாடுகளுடைய தண்டனைகள் எப்படி இருக்கு சார்?
அவ்வளோ ஒரு பெரிய ஐடியா ஒன்றும் கிடையாது. பட் வந்து கேஸ் சேம்பர்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க அவங்க, ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி வைக்கிறாங்க அவங்க.
ம். ஓகே.
உங்களுக்கு வந்து பாய்சன் இன்ஜெக்ஷன் போடுற சில இடங்கள் இருக்குது, கேஸ் சேம்பரில் வச்சு கூட இது பண்ணுறது இருக்குது. உங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஐடியா இல்லை. ஏன்னு கேட்டால் உலக நாடுகள் முழுசும் இதுக்கு எதிர்ப்பானது தான் அது.
ம்.
இந்த தூக்கு தண்டனைக்கு எதிர்ப்பானது தான் வந்து எல்லா நாடுகள்லேயும். அதனால் நம்ம நாட்டிலையும் இது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அது அந்த தூக்கு போடுறதுன்ற தண்டனை வந்து கம்மியாயிடுச்சு. அது நம்ம கூட இருக்காங்க இப்போ டெத் ரோவில் ஐநூற்றி முப்பத்தொம்பது பேர் டெத் ரோல் இருக்காங்க இந்த ஆல் ஓவர் இந்தியா.
ம். ம்.
பட் அவங்க அத்தனை பேருமே அவங்க வந்து லைஃப் சென்டென்ஸ் ஆகிடுவாங்க. முக்கால் வாசி தான் லைஃப் சென்டென்ஸ் ஆகிடுவாங்க.
ஓகே.
எட்டு பேரோ பத்து பேராக இருக்கானுங்க இப்போ வந்து உடனே டேட் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி.
இப்போ வந்து இந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றுவதில் ஆண், பெண் அப்படின்ற அந்த பேதம் கிடையாது அப்படின்றது. அ உங்களுடைய பார்வையில சார், அ இன்னைக்கு வந்து அரிதிலும் அரிதான விஷயத்துக்கு தான் தூக்கு அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம வந்திருக்கோம்.
இந்த தூக்கு தண்டனை தான் தீர்வு, இல்ல ஆயுள் சிறை அப்படின்றது, இது எது சரியான தண்டனையா நீங்க பாக்குறீங்க?
தூக்குன்னா அதோட முடிஞ்சு போயிடுது. ஆயுள்னா மறுபடியும் திருப்பி அவன் எப்போ காலமெல்லாம் அவன் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அது அதுதான் ஒரு ஒரிஜினலான தண்டனை. இது வந்து தண்டனைன்னு சொல்லிட முடியாது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா உயிருக்கு உயிர் பறிச்சிடறோம், அவ்வளோதான்.
ம். ம்.
பட் வேணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா, காஷ்மீரில் நடந்த இன்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பாவி மக்கள் இருபத்தாறு பேர் கொன்னுட்டான் அவன் பாட்டுக்கு.
ம்.
இப்போ அவனை வந்து நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து விட்டுற முடியும்? அதே மாதிரி பாம்பு பிளாஸ்ட் பண்ணுறான், ஐம்பது பேர் நூறு பேர் கொன்னுடுறான். அவனை எப்படி நீங்கள் வந்து லைஃப் சென்டென்ஸ் போதும் அப்படின்னு விட்டுற முடியும் நீங்கள்?
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் வந்து கட்டாயம் தூக்கு கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த இப்போ பண்ணும்போது நம்ம வந்து தூக்கு கொடுத்து தான் ஆகணும்னு நினைக்கிறோம். பட் அதே நேரத்தில் வந்து சம் ப்ரொவொகேஷன், சடன் ப்ரொவொகேஷன்ஸில் வந்து ஒருத்தன் அடிச்சிடுறான், அவன் செத்து போயிடுறான்.
ம்.
அவனுக்கு தூக்கு கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது.
ம்.
ஏன்னா தூக்கு கொடுக்கும்போது எப்படி பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, அது ஹீனஸ் கிரைம் தான் உங்களுக்கு தூக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், சிறுமிகளுக்கு, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், இல்லை இந்த டெரரிஸ்ட் குரூப்ஸ், இவங்களுக்கு மட்டும் தான் தூக்கு கொடுக்குறாங்க இப்போது.
ம்.
மற்றவங்களுக்குலாம் யாரும் கொடுக்கறது கிடையாது. ஈவன் வந்து கொள்ளையடிக்கிறவன், கொலை பண்ணுறவன், அவனெல்லாம் கூட விட்டுறாங்க இப்போ அவங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் ஆயுள் முழுக்க சிறைன்றது தான் சரியான ஒரு தண்டனையா?
ஆமாம், அவனை அவன் வந்து அவன் ஆயுள் முழுக்க அவன் அதை ரிப்பேர் பண்ணணும். அதை செஞ்ச
ஆனா நிறைய பேர் ஏன் அவ்வளவு தூரம் வச்சு சாப்பாடு போட்டு பார்த்துக்கிட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கேட்குறாங்க.
ஒரு ஜனநாயக நாட்டில் அவங்க எடுக்கிற கொள்கை முடிவுகள் தானே அதெல்லாம்.
ம்.
தண்டனை எப்படி இருக்கணும் அப்படின்றத.
இல்ல, அதுல உங்களுடைய கருத்து தான் கேட்கிறேன் சார். இந்த ஆயுள் சிறை அப்படிங்கும்போது அவ்வளவு நாள் பார்த்துக்கிட்டு அரசாங்க செலவுல சாப்பாடு போட்டு.
இல்லை, அப்படி வந்து ஒருத்தரை வந்து திடீர்னு வந்து நம்ம வந்து கொண்டுட முடியாது.
ம்.
இப்போ இந்த ஆயுள் சிறையில் இருக்கிறவங்க வந்து சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஒரு ஒரு இவன் கொலை பண்ணல, வேறு யாரோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரூஃப் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. தூக்கில் மாட்டிட்டு அவனை மறுபடியும் திருப்பி கொண்டு வர முடியுமா? ஆயுள் சிறையாக இருந்தான்னு கேட்டிங்கன்னா அவனை மறுபடியும் திருப்பி அவனை ரீட்ரையல் பண்ணி அவனை மறுபடியும் திருப்பியும் அதை வந்து சரி பண்ண முடியும் இல்லையா?
ம்.
திருப்பி அவனை ஒரு உயிர் பிச்சை கொடுக்க கொடுத்து கொடுத்த மாதிரியும் ஆச்சு, அவனை அந்த தண்டனையிலிருந்து விடுவிச்ச மாதிரியும் ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
அதனால் வந்து அது தேவையில்லைதான் தோணுது எனக்கு. அது வந்து ஆயுள் தண்டனை தான் சரியானது.
ஆனா இப்படியான கைதிகளோட இப்ப நீங்க பேசி பழகி இருக்கும்போது சார், ஆஹ் உங்களுக்கு அந்த புரிதல் எப்படி இருக்கு? ஏன்னா ஒரு வினாடியில் எடுக்கக்கூடிய முடிவால தான் இப்படி வாழ்க்கை மாறுது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
பெரும்பாலும் அப்படிதான் இருக்கு.
ஆமாம், சடன் ப்ரொவகேஷன்ஸ் தான் மோராக உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் the cases
அந்த நேரம் கோவத்தில் எடுக்கிற ஒரு முடிவு வாழ்க்கைய
எடுக்கிற முடிவு தான். கோபத்தில் எடுக்கிற முடிவு, போதையில் எடுக்கிற முடிவு, இன்டாக்சிகேஷன் அதுக்கு மூல காரணம் அது.
ஆ. ம்.
ஸோ அந்த மாதிரி இடங்கள் நேரத்தில் அவன் எடுக்கிற முடிவுகள் அது அவனுடைய வாழ்க்கை முழுசுமே வந்து அவனை இந்த மாதிரி ஒரு கைதியாக்கிடுது.
Brides are chill. R M K V Wedding Silks. அன்றும் என்றென்றும்.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.